வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க போறது சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் வரிசையில ரிஷபராசி. ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு ஆட்சி பகவானாக வரக்கூடியவர் சுக்கிரன். இங்க வந்து கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் மூன்று நட்சத்திரங்கள் வருது. இந்த மிருக ரிஷபராசியில ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் மிகவும் சாதகமாக இருக்கு. அப்படிங்கிறத எப்படி சாதகமா இருக்கு, என்னெல்லாம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறத விவரமா நம்ம அந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது எந்த பிரச்சனையாக இருக்க முடியும், நம்ம என்ன தீர்வுகளை செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம விரிவா பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசிக்குடைய தத்துவம் என்பது ரொம்ப பெரிய தத்துவம். அத்தனை பேருக்கும் நல்லதை செய்து மற்றவர்களுக்காகவே தன் வாழ்க்கையை வாழ்ந்து வாலண்டரியா எல்லோருக்கும் நிறைய உதவிகளை செய்து மனம் நொந்து எதிர்பார்த்த அன்பும் நேர்மையும் காதலும் கிடைக்காமல் போக மனசெல்லாம் வந்து நொந்து போய் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த வீடியோ நம்ம டெடிகேட் பண்றோம். ரிஷபராசி, ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு எது இருக்கோ இல்லையோ முக வசீகரம் என்பது இருக்கும். எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். எதை நினைத்தாலும் அடுத்தது என்ன அப்படிங்கிறதுக்குள்ள மனசு போயிட்டே இருக்கும். ஒரு நிலையான இடத்துல மனம் என்பது தங்காது. இதெல்லாம் ரிஷபராசியுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள். இப்ப சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிறார். இது ரிஷபத்திற்கு என்ன தாக்கத்தை கொடுக்கும்? இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வரப்போறார். சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பயிற்சிக்கும் இல்லாத சில விசேஷங்கள் உண்டு. சனி பகவான் மட்டும் ஒரு முழு பாவ கிரகம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கோளாறுகள், பிரச்சனைகள், தாக்கங்கள், தடைகள், தாமதங்கள், இழப்புகள், வேதனைகள், அவமானங்கள் அத்துணைக்கும் காரகத்துவமாக வரக்கூடியது சனி பகவான்.
இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில், அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனுக்கு வேண்டிய உற்ற நண்பர், உங்களுக்கு அவர் பாக்யாதிபதி மற்றும் தொழில் ஸ்தான கர்மஸ்தானாதிபதி. இதுவரை உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரப்போகிறார். ஸ்திர ராசியான நீங்கள் மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் உடைய கிரகங்கள் மாரகாதிபதியாகவும், ஒன்பதாம் இடத்திற்கு உடைய சனி பகவான் பாதகாதிபதியாகவும் இருந்தாலும் கூட மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டு, அதாவது ராசியின் மூணு ஆறு பதினொன்னு பன்னிரெண்டாம் இடங்களில் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகங்களை தர கடமைப்பட்டவராக மாறுகிறார். இதுல முக்கியமானது இந்த பதினோராம் இடம். அன்டவுட்டட்லி சனி பதினொன்னாம் வீட்டுல இருக்கார் அப்படின்னா கோச்சார ரீதியாக, கோச்சாரம்னா இப்ப இருக்கக்கூடிய கோள்கள், பிளானட் சாரம் மூமெண்ட், இப்ப இருக்கக்கூடிய பிளானட்டரி மூமெண்ட்டை தான் கோச்சாரம்னு சொல்றோம். இந்த கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்தால் ஒரு பலன். அதுவே பத்தாம் வீட்டிலிருந்து பதினோராம் வீடு போகும்போது அதீத ராஜயோக பலன்களை செய்ய கடமைப்பட்டவர். தவிர உங்க ராசிக்கு வேற வேண்டப்பட்டவர். பன்னிரண்டு ராசியில சனிப்பெயர்ச்சி பலன்கள் யாருக்கு ஃபேவரபிளா இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு டு the extreme ஃபேவரபிளா இருக்கு. இதுதான் உண்மை. எப்படி அது எக்ஸ்ட்ரீம் ஃபேவரபிளா இருக்கு? முதல் பாயிண்ட், கடந்த ரெண்டரை வருஷம் அவர் உங்களோட ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு வந்ததுல இருந்து கடந்த ரெண்டரை வருஷம் உங்களை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆபீஸ்லயா இருக்கட்டும், பிசினஸ் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றீங்க, இல்ல வேற வேற எந்த ஒரு வேலை செய்றீங்க, வேலை செய்யற இடத்துல உங்களை இந்த ரெண்டரை வருஷம் கடிச்சு மென்னு துப்பி இருப்பாங்க. அவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. சரி, ஒரு வியாபாரம் செய்றீங்க, நம்ம பேசுற மாதிரி ரியல் எஸ்டேட் வியாபாரம், ஹோட்டல் தொழில்கள், விவசாயம் சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸாக, அரசியல்ல தலைவர்களாக, காவல்துறையில, மருத்துவத்துறையில, இதெல்லாம் வேலை செய்றீங்க. இப்போ கடந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னா நரக வேதனை. உள்ள போகவும் முடியல, வெளியே வரவும் முடியல. சரி, இதோட இந்த பிசினஸை விட்டுறலாம், வேலையை விட்டுறலாம், அதுவும் பண்ண முடியல. கம்பல்ஷன்.
ஜீவனம் பண்ணி ஆகணும், சாப்பிட்டாகணும் மூணு வேளை. நம்மளை நம்பி குடும்பம் வேற இருக்கு, கடன் தொல்லைகள், பிரச்சனைகள். டெய்லி வேலை செய்யும் போது இன்னைக்கு பொழைச்சமா, உயிர் பொழைச்சு வீட்டுக்கு வந்தோமான்ற அளவுக்கு வேலை. இது இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டீங்க இல்லையா, இதெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த Sani Peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான அற்புதங்களும் நடக்கும், அதிசயங்களும் நடக்கும் கூட சொல்லலாம். இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்கள் வரப்போகிறது. இதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது. பாசிட்டிவான மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்க போகுது. அடுத்தபடியாக பல ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லையுடைய பாதிப்புகளும் கடன் தொல்லையினுடைய தாக்கங்களும் சகிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு இருந்து வந்தது. இப்ப அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சிக்னல் இப்ப ஆறு மாசம் இருக்கு இன்னும் சனி பயிற்சிக்கு. இருந்தாலும் இப்பவே நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். அக்டோபர் மாசத்துல இருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில திருப்பங்கள் தெரியும், நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடன்கள் தொல்லையிலிருந்து நீங்க எவ்வளவு அவஸ்தைப்பட்டீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்க வெளியில வந்து மிகப்பெரிய அளவுல சாதனை படைக்கப் போகிறீர்கள், நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்நாள் முழுக்க சில டார்கெட்ஸ் இருக்கும். இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும், இதெல்லாம் நம்ம வந்து வாங்கணும், ஒரு நல்ல வீடு வாங்கணும், நல்ல ஒரு வா கார் வாங்கணும், நல்ல பதவியில உட்காரணும், இந்த கம்பெனியில வேலை கிடைக்கணும், இந்த அளவுக்கு திருமணம் முடிக்கணும், இந்த நினைச்ச மணமகனையோ மணமகளையோ திருமணம் செய்ய வேண்டும், காதல் ஜெயிக்கணும், இது அத்தனையும் கண்டிப்பா நிறைவேறும், நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். தெய்வ விஷயங்களை பத்தி பேசும்போது சில அன்பர்கள், ரொம்ப நிறைய பேர் இல்ல, தொண்ணூத்தி ஐந்து பேர் நல்லா தான் இருக்காங்க. நீங்க சொன்னீங்களே நடக்கலையே அப்படின்னா, தெய்வ விஷயங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நம்பிக்கைக்குரியது. அதை குவான்டிஃபை பண்ண முடியாது. ஒரு அஞ்சு சதவீதம் பேருக்கு நடக்காது. அதுக்கு காரணம் அவர்களுடைய கர்மாவும் கூட காரணம். ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு நடக்கும். நாம நல்ல எண்ணத்தோட பக்தியோடையும் கடவுள்கிட்ட போய் உண்மையான டெடிகேஷனோடையும் இருக்கும்போது சத்தியமா நடக்கும். நாம நம்ம மனசுல வேற ஏதோ அழுக்க வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னா நமக்கு அது நடக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாருக்கும் ஒரே சாமி தான், எல்லாருக்கும் ஒரே ஆசை தான், ஒரே எண்ணம் தான். ஜெயிக்கிறது ஒரு சில பேர், அதுக்கு காரணம் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள், இது ரெண்டு தான். இது எல்லாத்துக்கும் மேல கடவுள் உங்களுக்கு அமைச்ச விதி, அந்த விதியவே மாற்றக்கூடியது உங்களுடைய எண்ணங்களும் முயற்சிகளும். வியாபாரம் செய்யக்கூடிய அனைத்து ரிஷபராசி என்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் லாபங்கள்ல வந்து ப்ராஃபிட் வந்து மிகப்பெரிய அளவுல பல மடங்கு அதிகரிக்கும். நான் சொன்ன வியாபாரங்கள்லாம் ஹோட்டல், ரியல் எஸ்டேட்டு, அரசியல், அப்புறம் வந்து காவல்துறையாக இருக்கட்டும், வேலையை செய்யக்கூடியவர்களாகட்டும், இல்லை மக்கள் சேவையில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் வந்து உங்களுடைய பொருளாதார வரவு என்பது மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் வந்து அதிகரிக்கலாம். இது வந்து நிச்சயமா நடக்கும். அதே மாதிரி வந்து பெற்ற பசங்களால சில பிரச்சனைகள் வரும். கண்டிப்பா குழந்தைகள்னால சில பிரச்சனைகள் வரும். அதை நம்ம சமாளிக்க தான் வேணும். உடல் ஆரோக்கியத்தில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் குழந்தைகளுக்கு. உடனே ஜாகிரதையா அதை ஹேண்டில் பண்ணணும். உங்களுடைய சுய ஜாதகம், இதை யார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, ரிஷபராசி யாராக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் எங்களை கான்டாக்ட் பண்ணி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கான எதிர்கால பலன்களை துல்லியமாக கணித்து தர கூற முடியும். நாம இப்ப பேசக்கூடியதெல்லாம் பொது பலன்களே. உங்களோட சுய ஜாதகம், தனிப்பட்ட உங்களோட ஹாரோஸ்கோப் பார்த்தாதான் துல்லியமா நாங்களால ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். அதே மாதிரி பல வருஷமா மேரேஜுக்காக வெயிட் பண்ண இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா மேரேஜ் நடக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் மிக மிக அதிகம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல கல்யாணம் ஆச்சு, நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், திடீர்னு பிரச்சனை, மிகப்பெரிய அளவில் அந்த பிரச்சனை சின்னதுல ஆரம்பிச்சு பெருசா வளர்ந்து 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 குட்டி போட்டு இப்போ விவாகரத்து அளவுக்கு நிக்குது. இது சொல்லும் போது மனசுல ரொம்ப பாரத்தோட சொல்றேன். இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் ஒரு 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 ஆளை வந்து சிதைச்சிரும் அப்படியே. அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னா, இப்ப நீங்க பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சீங்கன்னா சுமூகமா முடியும். உங்க சுய ஜாதகத்தை கொண்டு வந்து காமிச்சு உங்களுக்கான தீர்வுகள் என்னங்கிறத பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா கவனமா இருக்க வேண்டிய விஷயம் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இன்கம் வருது, செலவு பண்றோம், நமக்கு தான் நேரம் நல்லா இருக்கே அப்படின்னு டக்குன்னு செலவு பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஜாகிரதையா பொறுமையா நம்ம வருமானம் என்ன, நாம யாரு, நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், நமக்கு எது தேவை எது தேவையில்லை, இதெல்லாம் யோசிச்சு செலவு பண்ணணும். பணம் மொத்தமா வருதுன்னு பட்டுன்னு செலவு பண்ணிடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வகையில மிகப்பெரிய பணத்தை வந்து முடக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரிச்சு போடணும். டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அளவுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசியை மேற்கொள்ளணும். என்னதான் சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய ஹெல்த்ல சில கான்சிக்வன்சஸ் அவர் கொடுப்பார். கண்டிப்பா அவரு உங்களுடைய பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பா ஹெல்த் கான்சிக்வன்சஸ் இருக்கு. அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கணும். எந்தெந்த வகையில வெளியில போய் ஹோட்டல் ஃபுட் அதிகமா சாப்பிட்றது, வெளியில வந்து அஜீரணமாகாத ஃப்ரைடு ஐட்டம்ஸை சாப்பிட்றது, தேவையில்லாத உணவுகளை அதிகமா சாப்பிட்றது, எக்ஸ்ட்ராவா சாப்பிட்றது, தேவையில்லாத நேரத்துல சாப்பிட்றது, இது ரெண்டுமே உங்களுடைய ஹெல்த்தை வந்து காலி பண்ணிடும். நீங்க கவனமா இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். Health is wealth. நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னா ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரே ஒரு மூணு மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்கன்னா அத்தனை பைசாவும் காலி ஆயிரும். அது மட்டும் இல்லாம வலி வேற, மனசுலையும் சரி உடல்லையும் சரி வலியாகவும் இருக்கும். அதனால ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். தீர்வுகளை நோக்கி நம்ம பேசும்போது சனி பகவானுடைய தீர்வுகள்ல முக்கியமான முதல் தீர்வு ரிஷபராசி அன்பர்களுக்கு முடிஞ்சால் திருநள்ளாறுல இருக்கக்கூடிய, காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சந்நிதிக்கு சென்று வந்து நல தீர்த்தத்தில் நீராடி அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து தான தர்மங்களை செய்ய வேண்டும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாஹ, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமும் ஜபம் செய்யணும். மூணாவது, எல்லா ராசிக்கும் சொல்றதுதான், தான தர்மங்களை தவறாமல் செய்ய வேண்டும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, உங்களால முடிஞ்ச ஆடைகளை கொடுக்கறது, உங்களால முடிஞ்ச படிப்புக்கு ஹெல்ப் பண்றது, கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் செய்யும் பொழுது பிறவியற்ற பலனை கொடுப்பார் சனி பகவான். பிறவியே இல்லாத ஒரு ஒரு முக்தி நிலையை கொடுப்பார் சனி பகவான். சனி பகவான் கொடுக்கக்கூடியது அத்தனையும் அனுபவமே, அவர் கொடுக்கிறது அடியல்ல என்பதை மனதில் நிறுத்தி மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் உயிரினும் மேலான ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.